நான் உங்கள் லட்சுமி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பாலம் இருபத்தி ரெண்டாம் தேதியில இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க பார்க்க போகணும் எப்போதும் சொல்றதுதான் லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் உதாரணமாக ஒரு மங்கர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபஸ்ட்டு வர்றது வந்து பொது பலன்கள் அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் அப்போ வந்து உங்களுடைய தசா புத்திகள் என்னென்ன இருக்கும் அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோ எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காமல் பாருங்கள் ரிஷபராசி ரிஷவராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசி ராசியாதிபதி சுக்கரன் சுக்கரன் வந்து மூன்றில் இருக்கிறா மூன்றில் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க நல்ல பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் போகிறது வரது இருக்கும் அது மட்டும் இல்லாமல் வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் நிறைய மாற்றங்கள் ஏற்படுவது போகிறதுக்கான தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாச்சும் லோன் சம்மந்தமான விஷயம் டாக்குமெண்டேஷன்ஸ் கையெழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களது முயற்சிகள் பெரும் வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாவே இருக்குது அதுக்கப்புறம் இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூடியில் இருக்கும்போது சின்ன சின்ன கழகங்கள் இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏதாச்சும் ஏதாவது கேட்குறாங்கன்னா கொஞ்சம் பார்த்து குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாகவும் நல்ல ஒரு பெரிய லெவலில் இருக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு இருக்கு மூன்றாம் அதிபர் சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல சக்ஸஸான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாரமாக கண்டிப்பாக உங்களுக்கு முயற்சியில் பெரும் வெற்றிகளை கொடுத்துரும் அது மட்டும் இல்லாமல் நான்காம் அதிபதியான சூரியன் நான்காம் அதிபர் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூடியில் இருக்கும்போது நிலபுலன்கள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பணம் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்ல ஒரு டிஸ்போஸ் பண்ணி அதனால் பணம் வர்றது வண்டி வாகனம் சின்னதாக ஒரு செலவு வைக்கிறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்துறதுக்கு ஐந்தாம் அதிபதியான புதன் ஸோ இரண்டு ஐந்தாம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது குணதேவ் உள்ளம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆறாம் என்ன சுக்கரன் ஆறாம் அதிபதி சுக்ரன் வந்து மூன்றில் அது சனிவெளி சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வேலை விஷயங்கள் நிறைய மாற்றங்கள் இருக்கும் சில பேர் வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வது வெளியூர் அங்கங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுத்துருங்க ஸோ மற்றபடி வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஸோ ஏழாம் அதிபதி என்ன செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது திருமணம் கை கூடி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா ஸோ கணவன் மனைவி யாராச்சும் பிரிஞ்சு இருந்தால் கூட இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ நல்ல விஷயம் தான் அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான குரு ஸோ எட்டாம் அதிபதியான குருவும் வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நண்பர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏதாச்சும் யாராச்சும் சொல்கிறாங்கன்னா அதை கேட்டுக்கிட்டு ஐயோ அது வந்து புடம்ப கூடாது ஏன்னா வந்து சில பேர் வந்து ஏதாச்சும் கொளுத்தி போட்டு போயிடுவாங்க அதை நினச்சிக்கிட்டு நம்ம வந்து ரொம்ப ஆகும் சந்தேகங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதி ஸோ ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து பற்றியில் இருக்கும்போது தந்தைக்கு உங்களும் சின்ன சின்ன ஒரு இருந்தாலும் தந்தைக்கு வர வேண்டிய வருமானங்களும் பூர்வீக சம்பந்தமான விஷயம் நல்லா வருமானங்கள் வருவதற்கான ரொம்ப நல்லாயிருக்கு பட் இருந்தாலும் சனி வந்து இப்போ குருடைய சாரத்தில் போகும் எட்டாம் அதிபதியாக போகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்குமே கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வருவதற்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கணும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது மற்றபடி உங்களுக்கு வந்து ப பதினொன்னாம் அதிபதி ஸோ பதினொன்றாம் அதிபதி வந்து குரு வந்து உங்களுக்கு ராசியிலேயே புதிய தொழில் வாய்ப்புகள் வர மாதிரி இருக்கும் பட் தான் ரொம்ப கவனமாக இருக்கும் நண்பர்கள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் பத்தாம் அது சனி வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி வளர்த்து வக்கரமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் மதிப்பெண் சிவ வந்து ராசியிலே இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுத்துருங்க ஸோ இதுவரை பார்த்தது புது பழங்கள் இப்போ தசா புத்தி பழங்கள் எப்படி இருக்கணும் அப்போ ரிஷப் பழக்கணமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க எப்படி இருக்கணும் போது சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு நான்காம் அதிபதியாக இருந்த மூடியில் இருக்கும்போது விற்பனையாக விற்பனை பேர் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாப்தி அந்த நாங்கள் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் செலவு கொடுத்தாலும் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி ஆந்திரங்கள் நடக்கும் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொடியிலிருந்து பெரும் லாபங்களை அளித்து தருவதற்கான வாய்ப்பில் ரொம்ப நல்லாயிருக்கு அது மட்டும் இல்லாமல் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பில் கொடுத்துருவோம் பட் ஏன்னா சனி வக்ரமாக கொஞ்சம் டிலேடாக நடக்கும் ரிஷப லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்திரங்கள் நடக்கிறவங்களுக்கு குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே இருக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும் பெரும் பணம் சம்பந்தமான விஷயங்கள் ஹேண்ட் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நண்பர்களிடம் பழகும் போது பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் தேவையில்லாத ஒரு சந்தேகங்களை தவிர்ப்பதல்ல ஏன்னா எவனோ ஏதாவது கொளுத்தி போட்டானா அதை மண்டையை போட்டு காய்ச்சிடும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க லக்னமாக இருந்து சனி புத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்திலிருந்து வக்கரமாக இப்போ வந்து குருடைய சரத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க தொழிலில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் வந்து பெரும் ஆசை காட்டி ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க ரிஷப லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி ஆந்திரம் நடக்கும் புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ஐந்தாம் தேதி அந்த மூடியில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அது மட்டும் இல்லாமல் அது போது கொஞ்சம் பார்த்து நடந்தும் குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் ரிஷப லகனமாக வந்து கேது தசாபுத்தி ஆன்மீகம் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் மனம் ஈடுபட்டு போகும் சில நேரங்கள் வந்து குழந்தைகள் வெடுக்கொடுக்குன்னு பேசுகிறதை தவிர்க்க முடியாது இப்படி கொஞ்சம் பார்த்து வேலையில் வந்து கொஞ்சம் வேலை பலுக்கள் சில பேருக்கு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது லக்னமாக வந்து சுக்கர தசாபுத்தி ஆந்திரம் நடந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதிபதியாக இந்த மூணுலும் பெரிய முயற்சிகள் பேர் கொள்வீங்க பெரிய முயற்சியில் இருந்து பெரும் வெற்றி வருவதற்கான பெரும் பணம் சம்பந்தமான விஷயங்கள் இன்வால் ஆவீங்க வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆர்டர்ஸ் பெரிய பெரிய ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாட்டாங்களான்னு ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம் மனதார இரணை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் மாந்தி ஸோ மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் வந்து ரொம்ப பயன்படுத்துவாங்க இங்கே வந்து ஜென்ரலாக வந்து பயன்படுத்துறது கிடையாது ஏன்னா வந்து மாந்திங்கிறது வந்து எதுக்காக நம்ம அது பண்ணால் பிரசந்தத்தில் வந்து அது மாந்திங்கிறது ரொம்ப மெயினாக வேலை செய்யும் சார் அது உதாரணத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு திருமண ஜாதகம் பார்க்குறோம் வைங்களேன் ஒரு திருமண ஜாதகம் பார்க்கும்போது ஒரு பெண்ணுடைய லக்னத்துலேயோ இல்லை ஒரு மணமகனுடைய ஒரு மாப்பிள்ளையோடைய ஜாதகத்துலையோ லக்னத்துலையோ சந்திரன்லேயோ மாந்தி தொடர்ந்து வந்துச்சு அந்த ஜாதத்தை தொடரமாட்டோம் காரணம் என்னென்னா ஒரு இண்டிகேட் பண்ணுது இவங்க ரெண்டு பேர் இணையும் போது ஒரு மரணம் ஏற்படுங்கிறத வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து இதை பார்க்கணும் சார் இது வந்து என்னுடைய குருநாதர் திரு ஜி கே அவர்கள் வந்து இதை வந்து மெயினாக சொல்லுவார் திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து மாந்தி பார்த்துருங்க ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரி கல்யாணம் ஆச்சு கல்யாணம் ஆகும்போது அந்த பொண்ணை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து தான் அதனால் துணியும் அந்த பொண்ணு நல்ல செல்வ செழிப்பில் அவ்வளோ அழகாக பாசமாக வளர்த்தாரவங்கன்னா எத்தனை ஜோசியர் எடுத்துகிட்டு ஒரு மூணு ஜோசியர்கிட்டலாம் பார்த்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு முகூர்த்தத்தில் தான் கல்யாணம் பண்ணாங்க அதெல்லாம் வந்து தப்புனே சொல்ல முடியாது பட் அந்த கணவன் வந்து ஒரு ஆறு மாதத்துலேயே இறந்துடுறாரு ஸோ இறந்தபோது அப்போ வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு எங்கள் குருநாதட்ட வராங்க ஸோ குருநாதர்கிட்ட வந்துட்டு பார்க்கும்போது பார்த்தா அதில் வந்து மாந்தி வந்து வருது ஸோ எப்படிங்க இது இது பண்ணாங்க அப்படின்னும் போது இல்லைங்க அவர் வந்து இத்தனா தேதி நான் போய் பார்த்தேன் பார்க்கும்போது இப்படி இருக்குன்னும் போது அது போடும்போதே வந்து கரெக்டாக லக்னத்தில் வந்து மணமகனோட லக்னத்தில் வந்து லக்னம் சந்திரன் நடுவில் வந்து மாந்தி வந்து உட்காந்துங்க ஸோ அந்த மாதிரி வந்து கோச்சாரத்தில் வந்து அந்த மாதிரி மாந்தி வருதுன்னா அது என்ன இண்டிகேட் பண்ணணும்னா ஒரு மரணம் நிகழும் இந்த திருமணத்தில் வந்து யாரோ ஒருத்தர் செத்துருவாங்கிறத வந்து அந்த மாந்தி வந்து சொல்லும் அது வந்து அந்த பொருத்தம் பார்க்கும்போது அது இருந்துன்னா உடனே அந்த ஜாதகத்தை வந்து நம்ம தூக்கி போடணும் அது தொடைய கூடாது ஏன்னா அந்த மாந்திங்கிறது கரெக்டாக சொல்லுங்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் அதே மாதிரி வந்து பிரசன்னத்தில் வந்து ஒரு ஆள் காணாமல் போயிட்டார் காணாமல் போயிட்டார்னு வச்சுக்கோமே அப்போ வந்து நம்ம பிரசன்னம் போடுவோம் ஸோ பிரசனம் போடும்போது அந்த சோழியோ இல்லை அவங்க அந்த டைமில் வந்து நம்ம கணிக்கும்போது லக்னம் சந்திரனுக்கு நடுவில் மாந்தி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து இறந்துட்டார்னு நம்ம அடிச்சே சொல்லிடலாம் ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அந்த மாந்திங்கிறது ரொம்ப மெயினாக இருக்கும் அதே மாதிரி ஜாதகத்தில் ஸோ ஜாதகத்தில் வந்து இப்போ ஒரு தனியாக இடத்துல மாந்தி இருக்கிற வந்து பெருசாக எஃபெக்ட் பண்ணாது ஏன் எஃபெக்ட் பண்ணாதுன்னா அது ஒன்றும் பெரிய தொடர்புகள் இருக்காதுன்னு வச்சுக்கோமே ஆனால் லக்னத்தில் மாந்தி இருக்கும்போது ஏதாச்சும் வந்து பூர்வீக கர்மா பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும் அதாவது இறந்து போன ஒரு ஆத்மாவுடைய தொடர்பு அவங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால தான் அப்போ அப்படி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணால் பயப்படணும் அவசியம் கிடையாது தர்ப்பணங்கள் ஸோ தர்ப்பணங்கள் கொடுக்கலாம் அமாவாசை அன்னைக்கு வந்து அவங்க இப்போ ஒரு பையன் வந்து லக்னத்தில் மாந்தி கொடுக்கணும் அவங்க அப்பா வந்து திதி கொடுக்கலாம் இல்லை யாருமே இல்லை எனக்கு லக்னத்தில் மாந்திருக்கா அப்பா மழை யாரும் இவரு திதி கொடுக்கணும் அமாவாசமாக திதி கொடுத்தா ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த கர்மா வந்து நம்மளை விட்டு போயிடும் ஸோ அதுதான் பிரேத சாபம்னு சொல்லுவோம் ஸோ பிரேதம் பிரேதம் சம்பந்தமான விஷயங்கள் இறப்பு சம்பந்தமான விஷயங்களை மாந்தி ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ இதில் வந்து மேஜராக எங்கே பாதிப்பு வரும் அப்படின்னும்போது அடுத்த கட்டத்தில் பார்க்கும்போது மாந்திங்கிறது வந்து ஜனனகால ஜாதகத்தில் வந்து நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதியோடைய எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிரகத்தோட மாந்தி வந்து தொடர்பு தான் கண்டிப்பாக வந்து அது நில தோஷங்களை விடுப்போம் நான்காம் அதிபதியோட மாந்தி தொடர்பு வித் ஆறுன்னா ஏதோ பகை உணர்ச்சியோட சொத்து சொத்து சம்பந்தமான விஷயங்களை எவனையும் போட்டு தெளிக்காங்கன்றதை வந்து தெளிவாக சொல்லிடலாம் ஸோ அது ஒன்று இருக்குது ஐந்தில் வந்து மாந்தி வந்து ஐந்தாம் அதிபதியோட அந்த மாந்தி தொடர்புனா பூர்வீக பூர்வீகம் பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் குழந்தை சம்பந்தமான விஷயங்களை ஏதோ ஒன்று பண்ணி தொலைச்சிருக்காங்க ஏதோ மூதாதிரி தாத்தா ஓ யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க ஸோ கர்ப்பகலை பண்ணியிருக்காதுங்க அதனால் ஒரு மர்டர் பண்ணிடுறாங்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக எடுக்க முடியும் ஸோ ஆறாம் அதிபதி வந்து விட மாந்தியிருக்குன்னா சத்ரு அதாவது ஏதாச்சும் வந்து பெரிய ஒரு பகை உணர்ச்சியோடு வந்து ஒருத்தனை போட்டு தெளிவாங்க ஸோ அது வந்து ஆறாம் அதிபர் மாந்தி இருக்குன்னா கண்டிப்பாக அது பழி தீர்த்ததுக்கு உட்காந்துருக்குங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லணும் அந்த வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள் வேலையாள் சம்மந்தமான விஷயங்களில் நமக்கு ப்ராப்ளம் வரப்போகுதுங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லணும் ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அது மட்டும் இல்லாமல் ஆறாம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி வந்துச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவன் தான் சேவை நில அந்த ஆறாம் அதிபதி அதிபதி மாந்தி மூணு மாட்டிச்சுனா அவன் வந்து ஏதோ செய்வனை பண்ணி ஒருத்தன் தூக்கிட்டாங்க அந்த செய்வனை பண்ண அந்த ஆன்மா வந்து இவனை போட்டு தள்ள போகுதுங்கிறது வந்து ஒரு கன்ஃபார்மான ஒரு விஷயம் ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சப்ஜெக்ட் தான் ஸோ அஷ்டமாதிபதியோட மாந்தி வரதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தசா புத்தி ஆந்திரங்கள்லாம் வந்து இதெல்லாம் வந்து மாந்தி நான் சொன்ன தொடர்புகள் எல்லாம் எப்போ எஃபெக்ட் பண்ணோன்னா அந்த தசா புத்தி காலங்களில் தான் எஃபெக்ட் பண்ணுவேன் எப்போதும் எஃபெக்ட் பண்ண பார்த்தோம் பயந்துரு தசா புத்தி காலங்களும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் இது வந்து தீர்வதற்கான ஒரே வழி அமாவாசை அமாவாசை வந்து திதி கொடுத்துருவாங்க ஏன் திதி கொடுக்குறோம் அப்படின் போது அந்த ஆன்மா வந்து நீங்கள் வந்து அதை வந்து கன்வின்ஸ் பண்ணுறீங்க எப்போ ஏதோ என் தாத்தா முப்பாட்டை எவ்வளோ சொல்லிட்டாங்கல்ல நானே முற்பிறவியில் ஏதோ தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சுட்டு இந்த ஆத்மா போயிடும்னு சொல்லிவிட்டு நம்ம திதி கொடுத்துட்டே வருவோம் அந்த திதியில் வந்து பார்த்திங்கன்னா சகுனி கரணம்னு ஒரு காரணம் இருக்குங்க ஸோ அந்த கரணம் வந்து உட்கார அமாவாசையில் ஸோ அது உட்காரும்போது நீங்கள் கொடுக்குற திதி வந்து டப்புன்னு ஒர்க் அவுட் ஆகிடும் அந்த இதில் நம்ம வெளியில் வரலாங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ அதனால் வந்து இன்னொரு இது என்னென்னா நல்ல அன்னதானம் பண்ணணும் சமாவாசனைக்கு நல்லா அன்னதானம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாந்தி தோஷங்கள் மாந்தி சம்பந்தமான விஷயங்கள் விடுபடலாம் இப்போ பெரிய சப்ஜெக்ட்டு இதை பற்றி நான் வீடியோ ஒரு ஒன்றரை மணி நேரம் இட்டு மணி நேரம் பேசலாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க ஓகேங்களா மெயினாக பொருத்தம் பார்க்கும்போது கோச்சாரத்தில் மாந்தி தொடர்புதுன்னா அந்த ஜாதகத்தை ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுவும் வந்து கேரளாவில் நீங்கள் வந்து மாந்தி இல்லாத ஜாதகத்தை ஜோதிடர்கள் தொடவே மாட்டாங்கன்னா பார்த்துக்கணும் ஸோ வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் ஸோ ஏதாவது ஒரு அவர்னஸாக இருக்கணுங்கிறத இதை சொன்னோம் கண்டிப்பாக அது மைண்டில் வச்சுங்க உங்களிடம் விடைபெறது உங்கள் லட்சுமி நாயன் நன்றி வணக்கம்